ஜென்ம சனியா இருக்க போறவர் ஜென்ம சனியாவே தான் இருக்க போறாரு. என்ன கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுறாரு. ஆல்ரெடி அவர் மந்தம் தான், இன்னும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுறாரு அப்படின் போது அவரு மீனத்துக்கு கொடுக்கக்கூடிய நிறைய கெடுபலன்கள் அப்படின்றது குறைஞ்சிடும். ஜென்ம சனியா இருக்கிறதுனால மீனராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வந்து பாருங்க மனதளவுலையும் உடல் அளவுலையும் மந்த நிலை, தொய்வு, ஒரு ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்ற இந்த மாதிரி சனி பகவான் வந்து பாருங்க பொதுவா வக்ரகதி அடையும் போது எந்த பாவத்துக்கு அவன் அதிபன், அந்த பாவத்துக்கான ஆழ்மனது ஆசைகள் எல்லாமே மீனத்துக்கு சூப்பர் டூப்பரான நற்பலன்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகேங்களா? சரி, இப்ப இதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க, பரிகாரம்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை தோராயமா ஒன்பது முப்பத்தி ஆறு மணி காலை சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலேயே தான் இருக்க போறார். அது வந்து பாருங்க அப்ராக்சிமேட்லி நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், நாலரை மாசம் அவர் வக்ரகதியில இருக்கார். வக்ரகதியில இருக்காரு அப்படின் போது மீனத்துல இருந்து சனி பகவான் கும்பத்துக்கு வந்துட போறாராங்க அப்படின்னா கேட்டா அப்படிலாம் கிடையாது. மீனத்திலேயே தான் இருக்க போறாரு. ஜென்ம சனியா இருக்க போறவர் ஜென்ம சனியாவே தான் இருக்க போறாரு. என்ன கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுறாரு. ஆல்ரெடி அவர் மந்தம் தான், இன்னும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுறாரு அப்படின் போது அவரு மீனத்துக்கு கொடுக்கக்கூடிய நிறைய கெடுபலன்கள் அப்படின்றது குறைஞ்சிடும். அப்ப மீனத்துக்கு நல்லதா கெட்டதா? ஆன் the whole நல்லது. பொதுவா நம்ம வந்து பாருங்க இவர் ஜென்ம சனியா இருக்கிறதுனால மீனராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வந்து பாருங்க மனதளவுலையும் உடல் அளவுலையும் மந்த நிலை, தொய்வு, ஒரு ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்றது வரும். அந்த ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்றது காணாம போகும். பொதுவா மீனத்துக்கு அந்த மாதிரி ஸ்லக்கிஷ்னஸ்லாம் கிடையாது. ஓடி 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 வேலை செய்யறவங்க, கழுவுற மீன்னா நழுவுற மீனா இருக்கக்கூடியவங்க, எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில சாதிக்கக்கூடியவங்க, அவங்களோட பழைய ஒரு எந்துவா அவங்க வேலை செய்யறது அப்படின்றது வரும். அதுக்கும் மேல இவரோட பார்வை மூணு ஏழு பத்து இல்லையா, இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆஹ் நம்மளுக்கு வந்து பாருங்க தம்பி தங்கச்சி நம்மளோட தைரியம் அவங்களோட சப்போர்ட் குறையிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அவங்களோட அதே மாதிரி பாருங்க நம்மளோட தைரியம் குறையிற மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் இருந்தது நடுவில் அப்படியே இருந்துச்சுப்பா, இப்போ ஓகே பெட்டராக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால மீனராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு அவங்களோட லைஃப் பார்ட்னரோட ஒரு விதமான மனசஞ்சலம், மனசு வந்து பாருங்க விட்டு பேசாம இருக்கிறது, பெருசா வந்து எங்களுக்கு எங்க ஸ்பௌஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் இல்லைங்க அப்படின்றது, பெருசா எங்களுக்குள்ள மனசு மனசு வந்து ஒத்து வர மாட்டேங்குதுங்க அப்படின்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அப்படி லைட்டா இருந்துச்சு பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து ஓகே, முதல்ல இருந்த மாதிரி ஓகேங்க, அதுவே வந்து ஓவர் கம் ஆயிடுச்சு, அதுவே வந்து டேக்கிள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அதே மாதிரி இது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்குங்க, எனக்கும் எங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் பெருசாக ஒத்து வரலைங்க, இருந்தாலும் நாங்கள் பகச்சிக்கணும் தொழில் முடங்கிட்டோம் இல்லைங்களா, அப்போ வருமானத்துக்கு என்ன ஆகும் அப்படின்றதுனால நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகிறோங்க அப்படின்றது மாதிரி. காம்ப்ரமைஸ் இல்லைங்க, அவர் பாட்டுன்னு ஒரு வேலையை செய்கிறார், நாங்கள் பாட்டுன்னு எங்கள் வேலையை செய்கிறோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும். அதே மாதிரி தொழிலில் ஒரு மந்த நிலை அப்படின்றது இருக்குங்க. அந்த தொழிலில் மந்த நிலை அப்படின்றது இப்போ கொஞ்ச நாளாக இருந்துகிட்டே இருக்கு. இப்போ சனி வக்ரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த தொழிலில் மந்த நிலை அப்படின்றது கம்மியாகும், தொழில் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆக பார்க்கும். அப்போ ஆன் the whole இந்த ஜென்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அவரோட பார்வை பலமும் வந்து குறையுது. அப்போ அது எல்லாமே வந்து பாருங்க, எல்லாமே லைட்டா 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 கீழே வந்து அந்த கிராஃப் வந்து டவுன் டவுன்வர்ட்ஸ் நோக்கி போகுது அப்படின்னா அந்த கிராஃப் இப்போ நார்மல் ஆகும். அப்ப சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது மீனத்துக்கு பெரிய லோடு குறையுது அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப மீனத்துக்கு சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது நல்லதா கெட்டதா? சூப்பர், நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சனி பகவான் lord of eleven and twelve, அதாவது லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப லாபஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன்றதுனால மீனராசி அன்பர்கள் அந்த அந்த பாவம் ரிலேட்டட், லாபஸ்தானம் ரிலேட்டட், அந்த ஸ்தானம் ரிலேட்டட் நம்மளுக்கு ஆழ் மனசுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கலாம். நான் இந்த தொழில் செய்யறேன், இந்த தொழிலை இவ்வளோ லாபம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டேன், இப்படி பண்ணா லாபம் வரும்னு ஆசைப்பட்டேன், இந்த டாக்டிக்ஸை யூஸ் பண்ணா இந்த லாபம் வரும்னு ஆசைப்பட்டேன். அந்த மாதிரி நான் பழைய பல கணக்கு, பழைய கணக்கு அதெல்லாம் என் மனசுல இருக்கும். அந்த கணக்குல நூறு கணக்கு இருக்குன்னா அதுல ஏதாவது ஒரு மூணு நாலு கணக்காவது நிறைவேறக்கூடிய காலகட்டம் இந்த நாலரை மாச காலகட்டம். அது எப்படி பொதுவாக வந்து பாருங்க, சனி பகவான் வக்ரகதி அடையும் போது நம்மளோட எந்த பாவத்துல எந்த பாவத்துக்கு அவன் அதிபனும் அந்த பாவம் சார்ந்து நம்மளோட ஆழ் மனசு ஆசைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணுவோம். ஏன் ஆழ் மனசுல ஒரு வண்டி ஆசை இருக்குங்க, அந்த ஒரு வண்டியே நிறைவேறுமா? அதெல்லாம் கிடையாது. அதுல ஒரு சிலது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, லார்ட் ஆஃப் டுவெல்லும் அவன் தான் உங்களுக்கு. அப்ப அந்த லார்ட் ஆஃப் டுவெல் அப்படின்னும் போது அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். நிறைய மீனராசி என்பர்கள் எனக்கு வந்து பாருங்க, இந்த ஹோட்டல்ல போய் நான் சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பா, நான் இப்ப அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டேன். எனக்கு இந்த வண்டி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பா, நான் இந்த வண்டி வாங்கிட்டேன். என்ன என்ன புதுசா வாங்க முடியல, செகண்ட் ஹேண்ட்ல வாங்கிட்டேன். புரியுதுங்களா? நான் இப்படி நல்லா தூங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், இப்போ அது நிறைவேச்சுப்பா. பகல்ல வந்து பாருங்க எட்டு மணி நேரம் தூங்கினேன், நைட்டும் ஃபுல்லும் தூங்கினேன். ரொம்ப நாளா இப்படி ராத்திரி பகலா தூங்கணும், ஒரு நாள் லீவ் போட்டு ஃபுல்லா தூங்கணும்னு ஆசைப்பட்டேன். இதெல்லாம் வந்து ஒரு மட்டமான எக்ஸாம்பிள் தான், பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிளை நான் சொல்றேன். புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய நம்ம எனக்கு தோன்றதை நான் சொல்றேன். இதை நீங்க எல்லாத்துலயும் அப்ளை பண்ணி பாருங்க. ஆஹ் உங்களோட ஒரு சுப செலவுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து பாருங்க வீட்டுக்கு வந்து ஒரு கார்டன் அமைக்கணும், ஒரு மாடி தோட்டம் அமைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் நிறைய வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். வீட்டில் ஹாலில் ஏசி போடணும்னு ஆசைப்பட்டேன். வீட்டுக்கு சென்ட்ரலைஸ்டு ஏசி போடணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி நிறைய நான் ஆசைப்பட்டேன் பார்த்தீங்களா? அது ரிலேட்டட் அதில் ஒரு சிலதை நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றினேன். இது எப்படி நிறைவே இந்த மாதிரி சனி பகவான் வந்து பாருங்க பொதுவா வக்ரகதி அடையும் போது எந்த பாவத்துக்கு அவன் அதிபன், அந்த பாவத்துக்கான ஆழ்மனது ஆசைகள் அப்படின்றத ஒரு சிலதை நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னாலும் ஒரு சிலதை அவன் நிறைவேற்றுவான். அந்த மாதிரி அந்த பன்னெண்டாம் பாவம் ரிலேட்டட் இந்த மாதிரி ஆசைகள்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த ஒரு சிலது நிறைவேறும். அது மட்டும் இல்லாம ஜென்ம சனியினோட லோடு குறையும். இதெல்லாமே மீனத்துக்கு சூப்பர் டூப்பரான நற்பலன்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? சரி, இப்ப இதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க, பரிகாரம்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்குங்க. பொதுவாகவே வந்து பாருங்க, மீனம் ஜென்ம சனி ஜென்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் இந்த ரெண்டரை வருஷத்துக்குமான பரிகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்க வந்து பாருங்க, கால பைரவன் கோயில் வீட்டு பக்கத்துல இருக்கு அப்படின்னா, அதாவது ஈசன் கோயில் இருக்கு அப்படின்னாலே கால பைரவர் சந்நிதி அப்படின்றது இருக்கதான் செய்யும். அதுக்கும் மேல இப்ப சின்ன சின்ன கோயில்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா கால பைரவரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்ப கால பைரவனை நம்ம போயிட்டு வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி தான் இல்லை, ஒரு சனிக்கிழமை, மாதத்துல ஒரு சனிக்கிழமை ஓகேங்களா, நம்ம போயிட்டு வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது நம்ம முடியும் அப்படின்னா இதையும் சேர்த்து பண்ணுங்க. முடியும் அப்படின்னா என்ன பண்ணுங்க, மாதத்துல ஒரு சனிக்கிழமை வீட்லயே புளியோதரை செஞ்சுக்கோங்க. புளியோதரை செஞ்சு எள்ளு வந்து நல்லா வறுத்து தூள் பண்ணி போட்டுக்கோங்க. பொதுவாக போ புளியோதரையில எள்ளு போடுறது உண்டுதான். எள்ளு சாதமாவே நம்ம கொடுக்கலாம். இப்ப மக்களுக்கு எள்ளு சாதம் தானம் பண்ண வாங்க மாட்டேங்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம எள்ளு சாதம் தானம் பண்ணி அவங்க சாப்பிட்டுட்டா என்னமோ நம்ம தலைமையில உட்காந்துட்டு இருக்க சனி நேரா போய் அவங்க தலைமையில உட்காந்துக்கிற மாதிரி நம்ம தோஷம் நிவர்த்தியாகி அவங்களுக்கு தோஷம் பீடிக்கிற மாதிரி எல்லாம் நினைக்கிறாங்க. அது உண்மை இல்லை. இருந்தாலும் வாங்கட்டி போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க என்ன பண்ணலாம், புளியோதரை இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாதம். எலுமிச்சம்பழம் சாதத்துல எள்ளை வந்து லைட்டா வந்து வறுத்து தூள் பண்ணி போட்டுருங்க. இதை நீங்க ஒரு சும்மா ஒரு ஒரு கிலோ செஞ்சுக்கோங்க. செஞ்சு நம்ம வீட்டுல நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னா இல்லைங்க, வீட்டுல செஞ்சுட்டு குட்டி குட்டி தொன்னைங்க எடுத்துட்டு போயிடுங்க. இல்லை உங்களுக்கு முடியும் அப்படின்னா அஞ்சு கிலோ ஆறு கிலோ கூட ஒரு பெரிய தட்டு கூட எடுத்துட்டு போயிட்டு அங்க வரக்கூடிய நீங்க வந்து அன்றைய தினம் நேரா காலபைரவனுக்கு போயிட்டு அர்ச்சனை செஞ்சு ஆஹ் நம்ம அவனுக்கு வந்து பாருங்க கருங்குவளை மாலை இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நீலோத்பல மலர் அதனோட மாலை போட்டு வழிபாடு பண்ணி அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு இது தானமா கொடுக்கறது மூலியமா நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். ஆன் the whole சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது மீனத்துக்கு சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரமும் பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி பலன்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்க சொன்னீங்க கோச்சார பிரகாரம் ஐம்பது சதவிகிதம் தான் இது வந்து அப்ளை ஆகும், அப்ளை பண்ண முடியும், அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா எங்களோட சுய ஜாதகத்தை முழுசும் நாங்க இந்த வக்ரகதி எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இல்லைங்க, இன் ஜென்ரல் நாங்கள் சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.